வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி எங்கன்னா முக்கூடல் ஆட்டு சந்தையில் இருக்கோம். நல்லா சூப்பர் கிடாய், கரும்பு கிடாய், நல்லா கொம்பு உணவு கிடாய் தான். கிடாய் வந்து முப்பதாயிரரூவா ரேட்டு சொல்லிகிட்டு இருக்காப்புல. இருபத்தி ஆறு வரை கறி கடை கேட்டாங்க. இது ரெண்டுமே கருப்பு கிடாய், ஜோடி முப்பதாயிரரூவா. இருபத்தி அஞ்சு முடிஞ்சிருச்சு. இது பூராமே வந்து கறிக்கு மட்டனுக்கு போகக்கூடிய கிடா ஆடு கிடக்கு. ரெண்டு பல்லு நாலு பல்லு குறாலும் கிடக்கு. இது பூராமே செனை இளஞ்சனையாக தான் இருக்கும். இது ரெண்டுமே வந்து பன்னெண்டு ரூபா இந்த குறால் ரெண்டும். இது ரெண்டுமே செம்பளி கடா வந்து இருபத்தி அஞ்சு சொன்னாப்புல, இருபத்தி ரெண்டுனா விட்டுருவோன்றாரு. ஆனால் இருபதுக்கு தான் கேட்டாங்க. சுமாரான வளர்ப்பு தான். இது ரெண்டுமே மயிலம்பாடி கிராஸு. பதினெட்டு ரூபான்னு சொன்னார், பதினாலுன்னு கடைக்கு முடிஞ்சிச்சு. அண்ணாச்சி தான் வாங்கியிருக்காப்புல. வளர்ப்பு சுமார் தான், பத்து கிலோ கறி தான் இருக்கும். ஆனால் குட்டிக்கு தக்கன தான் ரேட் இருக்கும். நிறைய பேர் நினச்சாங்கன்னா வாங்கும் போது விலை கொடுத்து வாங்கிறதே. இது வந்து கன்னி ஆடு. கன்னி ஆட்டில் நல்லா கால் வளர்த்தியான ஆடு, சூப்பர் ஆடு. ஆடு மட்டும் பதினஞ்சாயிரரூவா. ஆடு ரெண்டு குட்டியும், ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி. பதினஞ்சாயிரரூவான்னு முடிஞ்சிருச்சு. பதினேழு ரூபா சொன்னாப்புல. அருமையான ஆடு. ஆடு பழு சேர்ந்துட்டு இருந்தாலும் குட்டி நல்லா வளர்த்துருக்கு. ஆமாம். இது வந்து பத்தாயிரரூவா சொல்லுதாங்க. ஏழாயிரத்தி ஐநூறுன்னு முடிஞ்சுது. அண்ணாச்சி தான் ஏழாயிரரூவா கேட்டார். கடைசியில் கூட ஐநூறுரூவா சேர்த்து முடிஞ்சிருச்சு. இது ரெண்டுமே கொம்புலாம் கிடையாது இந்த கிடாய்க்கு. கறிக்கு தான் ஆகும், ஆட்டுக்கு ஆகாது, எதுக்குமே ஆகாது. அவ்வளோ தூட்டி போன கிடாயின்னு சொல்ல முடியாது. சுமாரான வளர்ப்பு. ரெண்டு செங்கிடாய் தான். குட்டி வந்து ஒரு ஏழு எட்டு கிலோ கறி தான் இருக்கும். குட்டி ரெண்டுமே வந்து பதினேழு பதினாறு ரூபான்னு சொல்லிட்டுருக்காரு. பதினாலு கேட்டாங்க. மயிலம்பாடி இருபத்தேழு ரூபா விலை சொல்லுதாப்புல ரெண்டும். இருபத்தி ஒன்றுக்கு கேட்டோம். கடைசியாக இருபத்தி ரெண்டு ரூபா நாங்கள் கேட்டோம், கொடுக்கல. இருபத்தி நாலுலாம் பற்றிக்கோங்கண்ணா. அவ்வளோதான் விளக்கு. இருபத்தி ரெண்டு தான் கணக்கு. அதுக்கு மேலே அதெல்லாம் விலை கொடுத்து வாங்க மாட்டாங்க. சுமாரான வளர்ப்பு தானே. கறி வேணும்ல, கறியும் மதிப்பு தானே. இது வந்து பல் பல்லு இந்த ஆடு கிடையாது. பல்லு விழுந்துட்டு கெல்ட்டாடு, கறிக்கு தான் ஆகும். ஒன்று ஒன்று ஐயாயிரரூவா ரேஞ்சில் போச்சு.
இது மூணு ஆடு இருக்குது. நல்ல கன்னி ஆடு, போராடு, நல்ல ஆடு மூணு. இந்த கிடாய் பதினஞ்சாயிரரூவா சொல்லிகிட்டு இருந்தாங்க. பதினோராயிரரூவாய்க்கு கேட்டாங்க. கடைசியில் பன்னெண்டுன்னு முடிஞ்சிருச்சு. உடனே பன்னெண்டுன்னு கடைசியாக முடிச்சிட்டாங்க. பதினொன்று கேட்டு கேட்டு நல்ல கிடாய் தான். ஒரு பத்து பத்து பதினோரு கிலோ கறி தான் இருக்கும். கருப்பு கிடாயெல்லாம் கிலோ ஆயிரரூவா ரேஞ்சில் தான் போயிட்டுருக்கு. எந்த மாற்றமும் இல்லை. பங்குனி சித்திரை வந்தாச்சுன்னா அதுதான். மூணு கிடாய் உண்டு. மூணு கிடாய் ஐம்பத்தி ஓராயிரரூவா. ஒரு செங்கிடாய் உண்டு. மூணும் சேர்ந்து கோயில் தான் கேட்டாங்க. நாற்பத்தி அஞ்சு வரை கேட்டாங்க. அது இருபதாயிரரூவான்னு நாற்பத்தி அஞ்சு ரூபா கேட்டாங்க. ஒரு நாற்பத்தி கோயில் தான் கேட்டாங்க மூணும் சேர்ந்து. ஒரு செங்கடா கிடக்காரு. இது ரெண்டும் படப்புக்கு, அது செங்கடா கோயிலுன்னு கேட்டாங்க. நாற்பத்தி அஞ்சு ரூபா கேட்டாங்க. கடைசி நாற்பத்தி ஏழுனா கொடுத்துருவாங்கண்ணா. இது பூராமே வளர்ப்பு குட்டி. வளர்ப்புல வந்து ஒரு தெளிவு சுமாரான கலர் வளர்ப்பு தான். குட்டி ஒன்றுமே வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா அந்த ரேஞ்சில் சொல்லுதாப்புல. அஞ்சரை ஆறுன்னு அந்த ரேஞ்சில் கொடுக்காங்க.
நிறம் வந்து கிடையாது தான் இருபத்தொம்பதாயிரத்துக்கு வாங்கி குறைச்சிக்கலான்ட்டாங்க. நிறம் வந்திருக்கு இருபத்தொம்பது ரூபாய்க்கு கேட்டு.
குட்டி எல்லாமே வந்து நல்லா கொடை குடிக்க போகிறவங்க.
எங்கள் வீட்டில் நிறம் கிடக்கதான் செஞ்சுருந்தோம்.
இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. குட்டி ஆறு ரூபான்னு சொன்னார். அஞ்சு ரூபாய்க்கு கேட்டாங்க. முடிஞ்சிட்டு கிட்டத்தட்ட. உள்ளே போட்டாங்க, கயிறு வாங்க போயிருக்கார். இதுவுமே எல்லாமே வந்து நாட்டுக்குட்டி கிராஸ். இது பூராமே பல் சேர்ந்த ஆடு. ஆள் நல்லா கால் வளர்த்தியான ஆடு தான். ஒரு ஈத்து ரெண்டு ஈத்து வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. இந்த கிடாய் வந்து பதினெட்டாயிரரூவா. அடிகருப்பு. இதோடைய பூர்வீகம் திருநெல்வேலி தான். இது ரெண்டுமே வந்து ரெண்டு மூணு மாதம் குட்டி இருக்கும். இந்த ஆடு பதினாலாயிரரூவா சொன்னார். ஒரு கிடா குட்டி ஒன்று, ஒரு பொட்டை குட்டி. பன்னெண்டு ரூபானா கொடுத்துருவாரு. பதினோராயிரரூவா கேட்டாங்க. இது கோயிலுக்கு தேவையான செங்கிடாய் எல்லா கிடாயுமே இதில் கிடக்கு. ஆட்டுக்கு தேவையான கிடாயும் கிடக்கு. கிடாய் ஒன்று இருபத்தி நாலாயிரரூவா, இருபத்தி ரெண்டாயிரரூவா செங்கிடாய் அந்த ரேஞ்சில் தான் சொல்லிகிட்டு இருக்காப்புல. ஏன்னா கோயில் கூட சீசன் வந்தாச்சுனாலே செங்கிடாய் கொஞ்சம் கிராக்கியாக தான் இருக்கும். கிலோ கறி ஆயிரரூவாவும் போகும், ஆயிரத்தி ஐநூறுக்கும் போதும்.
அது வேலை நின்றுக்கலாம்.
அந்த கிடாயை பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுதாப்புல. பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கேட்டோம். அது இல்லை, படுத்துச்சு, வேஸ்ட்டு.
அவன் சொல்றதா இருக்கட்டும், நம்ம கேள்வி கேட்க சொல்றேன்.
பதினஞ்சாயிரம் கொடுத்துருவார்.
பதினாறுரூவா சொன்னார், பதினாலுக்கு இந்த கடாய் முடிஞ்சிச்சு. இது பூராமே வந்து செம்பிளி ஆடில் பொட்டை ஆடு. சில ஆடு பல் சேர்ந்த ஆடு இருக்கும், பல் இல்லாமல் இருக்கும். கறிக்கு தான் ஆகும். இது வளர்ப்புக்கு அவ்வளோ ஆகாது. அதில் ஒரு கிடாய் கிடக்கு. சுமாரான வளர்ப்பு தான், கறிக்கு தான். பூரா பல் சேர்ந்துடலாம்.
தம்பி இந்த குட்டி எவ்வளவு?
தம்பி வந்து நம்மளை பார்த்தோன்னே ஓடியாரான், உங்கள் சப்ஸ்கிரைபர் என்ன அப்படின்னு.
ஐநூறு. குட்டி நல்லா காமிங்க.
ஒரு குட்டி வாங்கியிருக்காப்புல ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு.
உங்கள் வீட்டில் எத்தனை ஏற்கனவே ஆடு உண்டா உங்கள்கிட்ட? இருபது ஆடு கிடக்கா?
சரி, ஆசைப்பட்டு வீட்டில் தம்பிகிட்ட இருபது ஆடு நிற்கும், அதோட இதையும் சேர்த்து வளர்க்கணும்னே அப்படின்னு ரொம்ப நம்மளை பார்த்தோன்னே கிட்ட ஓடியாந்தார்.
நல்ல நல்ல குட்டியாக இருக்கு.
என்னையும் சேர்த்து வீடியோ எடுங்க அப்படின்னு.
இந்த குட்டிக்கு பால் கொடுக்கணுமா? கொலை கடிக்குமா?
சரி,
கொலை கடிக்குமா? தம்பி யாரும் வீட்டில் ஆட்டோட கொண்டு போய் சேர்த்து விடணும் வேணா.
நீ மதியம் ஸ்கூலு, அதனால் தம்பி இன்றைக்கி சந்தைக்கு வந்திருக்கான்.
ரைட்டு. உண்மையாக நீங்கள் நல்லா ஆட்டு வியாபாரம் பண்ணுதிய.
நாலுமே செங்குட்டி தான். ஒவ்வொரு பட்டி இது பூராமே கருத்த கடாய், ஃபுல்லாமே கருத்த கடாய் தான். பதினஞ்சாயிரரூவா, பதினாலாயிரரூவா, பத்தாயிரரூவா, பன்னெண்டாயிரரூவா அந்த ரேஞ்சில் நம்மளுக்கு எப்படி எப்படி தேவையோ அப்படி அப்படியே கிடக்கு. இது வந்து பூராமே வளர்ப்பு குட்டி தான். செங்குட்டியும் கிடக்கு. இதில் இதில் குட்டி நிறைய குட்டி கூட வச்சுருந்தார் காலையில் பார்க்கும்போது. இது ஃபுல்லாமே ஆடு தான். இது பூரா கறி கடைக்கு தான். வளர்ப்பு சுமாரான வளர்ப்பு. இதை வாங்கி வளர்க்கணுன்னா நிறைய கொஞ்சம் ஊட்டம் கொடுக்கணும். ஆடு வாங்குற அனைவருமே வந்து எனக்கு சந்தைக்கு நேரில் வாங்க, உங்கள் இஷ்டப்பட்ட ஆடை வாங்கிட்டு போகலாம். இது பூராமே நல்லா அருமையான கால் வளர்ந்த ஆடான ஆடு தான். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெண்டு குட்டி ஒரு ஆடுனா தொடர்ந்து பாருங்கள். ஆடு எல்லாம் வாங்கினா கோயில் கூடைக்கு, பங்குனி உத்திரத்துக்கு எதுக்கு வேணாலும் வாங்க, நல்லா வாங்கி தரேன். இந்த மாதிரி கிடாயெல்லாம் பதினேழு ரூபா, பதினேழு பதினெட்டு ரூபா கிட்ட ஆகுது. வாங்க, இருபதாயிரரூவா சொல்லுதாப்புல. நல்லா அருமையான ரெண்டு குட்டியும் ஒரு ஆடு தான். பதிமூணு ரூபா சொன்னாலும் பதினொன்று. இது பூராமே கோழி. கோழி பொட்டை கோழினா ஐநூற்றம்பது அறநூறுங்காங்க. சாவா எல்லாமே இருக்குது நண்பர்களே. வாங்க வா.